இன்னொரு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அதாவது வந்து இது நீங்க வந்து ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கணும். பட்டியலினத்த மக்கள் வந்து மிக படித்தவர்கள் மட்டும்தான் சலுகைகள் பெறுகிறார்கள். இன்னும் வந்து காலனியில் வாழக்கூடியவர்கள் அப்படியே தான் அதே நிலையில தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல. ஏன் அதை வந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்களா, இல்லை வந்து அதை யாருக்கும் தெரிவிக்க மாட்டேன்றாங்களா?
இல்லை,
ஒரு சாரா மட்டும்தான் அந்த சலுகைகளை வந்து அனுபவிக்கிறாங்க.
நீங்க சொல்றது வந்து ஒரு புதுவிதமான குற்றச்சாட்டு. அதில் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, இன்னைக்கு கிராமத்தில் இப்போ என்ன மாதிரி ஆட்கள் நாங்கள்லாம் முதல் தலைமுறையாக படிச்சுட்டு வெளியே வந்தவங்க. இன்னும் சில இன்டீரியர் மலை கிராமங்கள், பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய மலை கிராமங்கள், பட்டியலின மக்கள் வாழக்கூடிய சில இன்டீரியர் கிராமங்கள் இருக்கு. இப்போ அங்கெல்லாம் என்ன முதல் தலைமுறை பட்டாதாரிகளாக கல்லூரியை நெருங்கக்கூடிய சூழல் கூட இல்லை. அப்ப இந்த சூழல்ல இவர்களுக்கான இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசனுடைய தேர்வு முறைகள், டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, நொட்டு, லொட்டு, லொஸ்க்குன்னு வச்சிருக்காங்க இல்லையா, இந்த தேர்வு முறைகள் அவங்களுக்கு தெரியாது. இன்னொன்று, அவங்களுடைய பாடத்திட்டம் மொழிவழி பாடத்திட்டம் எல்லாம் தமிழ் மொழியில இருக்கு. அது கிராமப்புறத்துல படிச்சுட்டு வர ஒரு இளைஞர், அவர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த இளைஞரா இருந்தா கூட அல்லது வந்து மாணவர் வந்து இந்த தேர்வு முறைகளை கையாளு என்பது ரொம்ப எளிதான முறையில கடினமான முறை. அப்ப அந்த கடினமான முறையில இருக்கிறப்ப அதே பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு நகர்ப்புறத்தில் வாழக்கூடிய ஒரு அரசு ஊழியராகவோ அல்லது மத்திய அரசு ஊழியராகவோ இருக்கக்கூடிய அல்லது ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கக்கூடியவருடைய மாணவருடைய மனநிலை, அவருடைய பக்குவம் என்பது நிச்சயம் மாறுபட்டும். அவர் எளிதாக அந்த கோட்டாவில் உள்ள வர்றதற்கான வாய்ப்பு இருக்கு. அது நாங்கள் மறுக்கல, அது இல்லைன்னா சொல்ல, இது இது நடந்துட்டு தான் இருக்கு.
இல்லை, இன்னொரு ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப பொதுவா வந்து நம்மளுக்கு வந்து 18%, 18% சொல்றீங்க.
18, ஆமா.
இப்போ நகர்ப்புறத்துல இப்ப சென்னை வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு கல்லூரியா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பள்ளி பொறியியல் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அந்த 18% இடம் நிரப்பக்கூடியவர்களுக்கு எப்படின்னா, இப்போ ஒரு என்னுடைய குடும்பத்தில் வந்து நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்னா என்னுடைய பையனை எங்க படிக்க வைப்பேன்? ஒரு ஆங்கில வழி பாடத்துல தான் படிக்க வைப்பேன்.
அதுதான் நான் சொன்னேன், அந்த கல்வி முறை மாறுது.
இல்லை, கல்வி முறை மாறின பிறகு எனக்கு தான் அங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கிடைக்குது. நான் வந்து நல்ல பொருளாதாரத்துல பெரிய ஆளாயிடுறேன்.
நிச்சயமா, கண்டிப்பா.
என்னுடைய பையனும் அடுத்த கேட்டகரிக்கு வரான். அப்போ இன்னும் இருக்கிறவன் அந்த கீழ்நிலைப்பாடையில தானே இருக்கான். அவனுக்கு வந்து விடியலே இல்லையா?
இல்ல, அதுக்கு தான் நாங்க பலர் சொல்றேன்னா அந்த ஒரே விதமான கல்வி வரணும்னு சொல்றோம்.
ம்
இப்போ டோக்கியோல எப்படி கொண்டு வந்தாங்க?
ம்
அனைவருக்கும் ஒரே மான கல்வி.
இல்லை, இதை விட நம்ம வந்து பேசுறோம். அது என்னுடைய வருத்தங்கள் என்ன, நான் நீங்க அது வந்து எப்படி தீர்வு காணுங்கன்னு உங்ககிட்ட கேட்குறேன். அதாவது எப்படின்னா, இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் யாருக்கு கொடுத்துருக்குன்னா மிகவும் பின்தங்கி பொருளாதாரத்திலையும் சரி மற்ற இதுலையும் சரி. ஆனால் அதே மாணவன் அதே நிலையில் தான் இருக்கிறான் என்று கண்டு படித்தவர்கள் மட்டும்தானே, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா தான் கேட்கிறேன்.
இல்லை, அதான் தான் சொல்ல சொல்றேன். நான் முதல்ல சொன்னதான், ஒரே விதமான கல்வி இல்லாத வரை இது தீர்வு என்பது மாற்றலாம். ஒரே பாடத்திட்டமாக இருக்கணும். சிலபஸ் இப்போ மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி அந்த விஷயம் எதுவும் இல்லாமல் ஸ்டேட் போர்டுனா ஸ்டேட் போர்டு மட்டும் ஒரே மதம் கல்விக் கொள்கை என்னைக்கு உருவாகுதோ அன்னைக்கு தான் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு சரி செய்ய முடியும்.